ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Malli kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு தம்மடை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு தம்மடை, சீனி அடை, முட்டை அடை, அச்சு பணியாரம் இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க. இது முஸ்லீம்ஸில் பாரம்பரியமான ஒரு பணியாரம்னு கூட சொல்லலாம். புதுசாக கல்யாணமாகி வர வீட்டு மாப்பிள்ளைக்கு இந்த பணியாரமும் ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்த்துடலாம். ரொம்ப சிம்பிளாக மூணே பொருள் இருந்தாலே இதை நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ 3 முட்டை, 250 கிராம் இடியப்ப மாவு. நான் இடியப்ப மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன், வறுத்து வச்ச இடியப்ப மாவு. 200 கிராம் சீனி, ஒரு 5 ஏலக்காய். ஸோ அவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். கெட்டியாக தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு தேங்காவை துருவி அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கெட்டியாக பால் பிழிஞ்சு தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்துட்டு நம்ம 3 முட்டையை இதில் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சு நல்லா இதை அடித்து எடுத்துக்கோங்க. ஸோ இது இல்லைனாலும் நீங்கள் பிளெண்டர் வச்சு அடித்து எடுத்துக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் கூட அடித்து எடுத்துக்கலாம். முட்டை நல்லா நுரைச்சி வர அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கணும். ஸோ நான் வந்துட்டு ஏலக்காவை முழுசாக போட முடியாதுங்கிறதுனால கொஞ்சமாக நான் எடுத்து வச்சிருந்த 200 கிராம் சீனியில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு அது கூட அந்த ஏலக்காவையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்துட்டு அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். இது கூட கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா அது மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஸோ ஓரளவுக்கு நல்லா முட்டையை கலந்து விட்டதுக்கு பிறகு இப்போ நம்ம அந்த சீனியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் சீனி தான். நான் வந்துட்டு சீனியை கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது மாதிரி இந்த ஸ்டிக்கில் நல்லா எந்த அளவுக்கு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அதாவது அந்த முட்டையும் சீனியும் கரையணும். நாம் இந்த ஸ்டிக் இல்லாமல் கொஞ்சம் பிளெண்டர் வச்சு யூஸ் பண்ணோன்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி அந்த முட்டையும் சீனியும் கரைஞ்சி நல்லா நுரக்கட்டி வர அளவுக்கு நல்லா இது மாதிரி நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. அடித்து எடுத்ததுக்கு பிறகு நாம் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக இடியப்ப மாவு அதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் இடியப்ப மாவை கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து இந்த மாதிரி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். மொத்தமாக கொட்டினோன்னா அங்கங்கே கட்டி விழுந்த மாதிரி போயிடும். ஸோ நம்மளுக்கு கிண்டுறதுக்கும் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்கும். ஸோ அதனால் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவே நீங்கள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. நம்ம அடிக்க அடிக்க நல்லா கெட்டியாக வரும். ஸோ இது மாதிரியே நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதில் எடுத்தாலே தெரியுது, அதுலேருந்து லைட்டாக தான் நம்மளுக்கு அந்த மாவு பிரிஞ்சு வருது. ஸோ இப்போது ஒரு 4 கரண்டி நான் வந்துட்டு தேங்காய் பால் சேர்த்து இதையும் நல்லா அடித்து எடுத்துக்கிறேன். ஸோ தேங்காய் பால் நம்ம மொத்தமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். இப்போ இந்த பணியாரத்துக்கு மாவு பதம் இப்படி தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்குதான்னு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பணியாரம் நம்மளுக்கு கரெக்டாக வரும்.
இப்போ நம்ம கரண்டியில் அள்ளி பார்த்தோம்னா மாவு வந்துட்டு இது மாதிரி கீழே விழணும். ஸோ பார்த்துக்கோங்க, ரொம்ப கெட்டியாக இருக்குது மாவு. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது கரெக்டான பதமாக இருக்கும். இந்த பணியாரத்துக்கு அளவுகள் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நான் செய்கிற மாதிரியே நீங்களும் அளவுகளை கரெக்டாக சேர்த்து இது மாதிரியே செஞ்சு பாருங்கள், கரெக்டாக வரும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். நான் இப்போது விறகடுப்பு பற்றி தான் இந்த பணியாரத்தை நான் சுட போகிறேன். ஸோ இப்போ நான் விறகடுப்பை பற்றிக்கிறேன். இப்போ நம்ம மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம மாவு ஊற்றி வைக்கிறதுக்காக அச்சு பணியார சட்டியை நம்ம எடுத்துடலாம். ஸோ இது மாதிரி அச்சு பணியார சட்டி எங்கள் வீட்டில் இருந்துச்சு. இது வந்துட்டு அந்த காலத்துலேயே எங்கள் பாட்டி வந்து அவங்க மருமகன் எல்லாருக்குமே இதில் தான் பணியாரம் ஊற்றி செஞ்சு கொடுப்பாங்களாம். ஸோ இது ரொம்ப நாளாகவே எங்கள் வீட்டில் ஓரமாக ஒரு துணியில் கட்டி மேலே வச்சுட்டாங்க. இந்த சட்டி இருந்துச்சுன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்மளுக்கு மீஷோலேயே இது மாதிரி அச்சு நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ அதுலேயும் இந்த பணியாரத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஓவனில் கூட வைக்கலாம். ஸோ நான் இப்போ வந்துட்டு விறகடுப்பில் தான் வைக்க போகிறேன். இது மாதிரி ஒரு பழைய தட்டு இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் நம்ம இப்போ மணல் சேர்க்க போகிறோம். ஸோ மணலை நல்லா பரப்பி விட்டுட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். அது வரையும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுக்கோங்க. பரப்பி விட்டுட்டு மண்ணில் கை வச்சா நல்லா சுடணும். அந்த அளவுக்கு நம்ம மண்ணை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அந்த தட்டில் இருக்கிற மண் நல்லா சூடாயிருச்சு. நம்ம கை தொடாத அளவுக்கு நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ நம்ம பணியார சட்டியை வச்சுக்கலாம். பணியார சட்டியை வச்சுட்டு இதில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி நெய் சேர்த்துக்கோங்க எல்லா குழியிலையும். அப்போ தான் பணியாரம் ஒட்டாமல் வரும். ஸோ அதுக்காக நான் எல்லாத்துலேயும் இந்த மாதிரி நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஆயில் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்தோம்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லா அச்சுக்குழிலையும் நம்ம நெய் சேர்த்துட்டோம். நெய் சேர்த்ததுக்கு பிறகு நம்ம கலந்து எடுத்து வச்சிருந்தோம்ல அந்த மாவை இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
நம்ம ஃபஸ்ட்டு பணியாரம் ஊற்றி எடுத்ததுக்கு பிறகு மீதம் இருக்கும்ல மாவு, அது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தேங்காய் பால் வச்சுருக்கோம்ல, அது ஒரு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுட்டு இது மாதிரி ஊற்றிக்கலாம். அப்போ கரெக்டாக இருக்கும் நமக்கு.
இப்போ நம்ம எல்லா அச்சுக்குழிலையும் மாவு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு ஒன்றா பரப்பி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கு பிறகு இது மேலே நம்ம நெருப்பு வைக்க போகிறோம். ஸோ நெருப்பு வைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நெருப்பு வச்சதுன்னா மேலேயும் கொஞ்சம் நல்லா புழுங்கும். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் போல் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு மேலே நீங்கள் நெருப்பு வைக்கலை அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, கீழே வெந்து மாவும் நல்லா வெந்திருக்கும். ஒரு 2 நிமிஷம் அல்லது 3 நிமிஷம் போல் நீங்கள் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா மேலே நெருப்பு வைக்கிறதுனால கொஞ்சம் மேலே நம்மளுக்கு தீஞ்சிராமல் இருக்கணும்ல, அதனால். ஸோ நான் வந்துட்டு மேலே ரொம்பலாம் எரிக்கலை, லைட்டாக தான் நெருப்பு வச்சுருக்கேன். கீழே தான் நான் வந்துட்டு நிறைய நெருப்பு வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் கரெக்டாக 5 நிமிஷம் ஆயிடுச்சு. 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். மேலே லைட்டாக தான் எனக்கு வந்துட்டு அந்த ப்ரௌனிஸ் கிடச்சிருக்கு. கீழே நல்லாவே நல்லா ப்ரௌனாக வெந்துருச்சு. இது பார்த்தாலே நல்லா வெந்திருக்க மாதிரி தான் இருக்குது. இருந்தாலுமே ஒரு டவுட்டுக்கு கத்தியாலையும் நான் குத்தி செக் பண்ணிக்கிட்டேன். நல்லா வெந்துருச்சு. ஸோ அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் இதை மாற்றி எடுத்துக்கலாம்.
இது எங்கள் பாட்டி இருக்கும்போது அடிக்கடி எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ அவங்க இல்லை, அவங்க இறந்து 5 வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப நாளாகவே இந்த பணியாரக்கல்லை தூக்கி எங்கள் அம்மா சுற்றி வச்சுட்டாங்க. ஸோ நான் இதை எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு இதை நான் செய்யணும், வீடியோவுக்கு செஞ்சு போடணும் அப்படிங்கிறதுனால இதை எடுத்து ஒரு வீடியோவாக நான் மேக் பண்ணி உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த பணியாரத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இதில் நம்ம ஏலக்காய் சேர்த்துருக்கிறதுனால எந்த ஒரு முட்டை ஸ்மெல்லும் கூட இருக்காது. ஸோ நம்ம வீட்டில் உள்ள பசங்க ரொம்ப விரும்பியும் சாப்பிடுவாங்க, திரும்ப திரும்ப செஞ்சியும் கேட்பாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டு பசங்க என்ன சொன்னாங்கங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.
வேறு ஒரு நல்ல சமையலோடு சந்திக்கலாம்.